வணக்கம். குட்டி ஸ்டோரி. மூன்று குருமார்கள். ஒரு ஊர்ல ஒரு ஞானி இருந்தார். ரொம்ப பெரிய ஞானி, ரொம்ப வயசானவர். கடைசி காலத்துல அவர்கிட்ட சில பேர் வந்தாங்க. உங்க குரு யாரு அப்படின்னு கேட்டாங்க. அவரு நிமிந்து பார்த்தாரு. எனக்கு ஒரு ஆயிரக்கணக்கான குருமார்கள் இருக்காங்க, அவங்க பேர்லாம் நான் சொல்லணும்னா காலம் பத்தாதுப்பா அப்படின்னாரு. ஆனா முக்கியமான 3 பேரை பத்தி மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னாரு. அந்த 3 பேர்ல ஒருத்தர் ஒரு திருடன். ஒரு சமயம் ஒரு பாலைவனத்துல தனியா நான் நடந்து போயிட்டு இருந்தப்ப வழி தவறி ஒரு காட்டுக்குள்ள போயிட்டேன், ஒரு கிராமத்துக்குள்ள போயிட்டேன். அது ரொம்ப இருட்டான நேரம், நடு ராத்திரி, ஊரே தூங்கிருச்சு. அந்த நேரத்துல ஒரு ஆள் மட்டும் ஒரு வீட்டு சுவத்துல ஏதோ பண்ணி உள்ள நுழைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நான் அவர்கிட்ட போய், நான் இன்னைக்கு இங்கே தங்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன், இந்த ராத்திரி வேளையில அது ரொம்ப சிரமம், ஒரு திருடனோட உங்களால தங்க முடியும் அப்படின்னா நீங்க என்னோட தங்கலாம் அப்படின்னா. நான் அவன் கூட ஒரு மாசம் தங்கி இருந்தேன். ஒவ்வொரு நாள் ராத்திரியும் இப்ப நான் என்னோட வேலைக்கு போறேன், நீங்க ஓய்வு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான். அவன் திரும்பி வந்ததும் உனக்கு ஏதாவது கிடைச்சுதான்னு கேட்பேன். அதுக்கு அவன், இன்னைக்கு ராத்திரி ஒண்ணுமே இல்லை, நாளைக்கு மறுபடியும் முயற்சி செய்வேன் அப்படிம்பான். ஒரு பொழுதும் அவன் நம்பிக்கை இழந்ததே கிடையாது. எப்பவுமே சந்தோஷமாவே இருந்தான். நானும் ரொம்ப காலமா தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒண்ணுமே நடக்கல. ஆனா நான் என்ன பண்ணேன் தெரியுமா? மனசு வருத்தப்படும் பொழுதெல்லாம் நம்பிக்கை இழந்துருவேன். அப்பெல்லாம் அந்த திருடனுடைய விடாமுயற்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். என்னுடைய ரெண்டாவது குரு ஒரு நாய். ஒரு சமயம் எனக்கு ரொம்ப தாகமா இருந்தது. ஒரு நதியை பார்த்து போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாயும் வந்தது. அதுக்கும் தாகம் போல இருக்கு. ஓடி வந்து ஆத்த பார்த்தது. அதோட நிழல் ஆத்துல தெரிஞ்ச உடனே அதை பார்த்து பயந்துட்டு, அதாவது அது தன் சொந்த உருவத்தையே பார்த்து பயந்து குறைச்சிட்டு திரும்பி ஓடி போயிடுச்சு. ஆனாலும் அதுக்கு தாகம் அதிகமா இருந்ததுனால அது மறுபடியும் திரும்பி வந்தது. இப்படி சில தடவை பண்ணிருச்சு. இருந்தாலும் கடைசியில தண்ணீர்லயே குதிச்சிருச்சு. அப்படி குதிச்ச உடனே அதோட உருவமும் மறைஞ்சிருச்சு. அதை பார்த்தேன். நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, எவ்வளவுதான் பயம் இருந்தா கூட ஒருத்தன் தைரியமா காரியத்துல இறங்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இந்த போதனை அந்த நாய்கிட்ட இருந்து தான் எனக்கு கிடைச்சது. என்னுடைய மூணாவது குரு யாருன்னா, அது ஒரு சின்ன குழந்தை. நான் ஒரு சமயம் ஒரு நகரத்துக்கு போனேன். அங்க ஒரு குழந்தை எரிகிற மெழுகுவர்த்தி ஒன்றை எடுத்துக்கிட்டு வந்தது. நான் அந்த குழந்தைய பார்த்து வேடிக்கையா கேட்டேன், ஏன் பாப்பா இந்த மெழுகுவர்த்தியை நீயே கொளுத்துனியா அப்படின்னு கேட்டேன். ஆமான்னு அந்த குழந்தை சொல்லுச்சு. சரி, இந்த மெழுகுவர்த்தி முன்னாடி எரியாம இருந்தது, இப்ப எரியுது. இந்த மெழுகுவர்த்திக்கு வெளிச்சம் எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே, அந்த மெழுகுவர்த்தி ஊதி அணைச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னை பார்த்து கேட்டது, இப்போ இந்த மெழுகுவர்த்தியினுடைய வெளிச்சம் போனதை பார்த்தீங்க, அது எங்கே போச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னுது. அந்த குழந்தை அப்படி கேட்டதும் என்கிட்ட இருந்த ஆணவம் மொத்தமாக அழிஞ்சிருச்சு. நான் படித்தது எல்லாமே அதே நொடியில் சுக்கு நூறாக உடஞ்சிருச்சு. என்னோட முட்டாள்தனத்தை நான் உணர்ந்தேன் அந்த குழந்தைகிட்ட இருந்து அப்படின்னு இவ்வளவையும் அந்த ஞானி விவரமாக சொன்னார். அதனால நாம் இன்னார்கிட்ட இருந்து தான் இதை கற்றுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. யார்கிட்ட இருந்தும் எதையும் கற்றுக்கலாம். நம்மால் ஒருத்தர் ஒரு நாய் வளர்த்துக்கிட்டு இருந்தார். அந்த நாய்க்கு வால் கிடையாது. யாரோ ஏற்கனவே வெட்டி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த நாய் தான் சார் எனக்கு குரு, அதுகிட்ட இருந்து தான் நான் பாடம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு. அப்படி என்னத்தை கற்றுக்கிட்டீங்க இந்த வால் இல்லாத நாய்கிட்ட இருந்து அப்படின்னு கேட்டதுக்கு, நாம் யாருக்கிட்டையும் வால் ஆட்டக்கூடாது அப்படிங்கிற பாடத்தை இந்த வால் இல்லாத நாய்கிட்ட தான் சார் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னானோ. ஸோ நாம் வாழற வாழ்க்கையில் தினம் தினம் நமக்கு ஒரு பாடத்தை யாராவது ஒருத்தர் கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நாமளும் கற்றுக்கிட்டே தான் இருப்போம். நன்றி.